வணக்கம். Thaiveedu, April ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எதிர்கால சந்ததியை சீரழிக்கும் சமூக பெருந்துயரம். எழுதி வாசிப்பவர் ஆமேரி ரெசோதா. ஒரு நாட்டினை நிலைபேண்தகு வகையில் கட்டியெழுப்பும் பாரிய பொறுப்பு இளம் சமுதாயத்தினரான பாடசாலை மாணவர்களிடத்தும் இளைஞர்களிடத்தும் உள்ளது. ஆனால் இவர்கள் மத்தியில் பரவி வரும் போதைப்பொருள் பாவனையுடன் தொடர்புடைய சம்பவங்கள் யாவும் எதிர்கால சந்ததியினரை கேள்விக்குறியாக்கும் உலகளாவிய முக்கிய சமூக பிரச்சனையாக மாறியுள்ளது. திட்டமிட்டு அளிக்கும் உயிர்கொல்லியாக போதைப்பொருள் பாவனை எம்மவர்கள் மத்தியில் மடை திறந்து ஓடும் வெள்ளம் போல பாடசாலை மாணவர்கள் தொடக்கம் வயோதிபவர்கள் வரை வேகமாக பரவி வருகின்றது. இதன் தாக்கமானது ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கியுள்ளது. வீட்டு வன்முறை, மனமுறிவு, பிரிந்து வாழல், குற்றச் செயல்கள் போன்றவற்றின் அதிகரிப்பிற்கு முக்கிய காரணியாக உள்ளது. இத்தகைய குடும்பங்களில் வளரும் பிள்ளைகளின் எதிர்காலம் பாதிப்படைந்து கல்விக்கால வாழ்க்கையும் இலட்சியங்களும் தவிடுபொடியாக்கப்படுகின்றன. மனிதர்களுடைய ஆரோக்கியத்திலும் சுகாதாரத்திலும் முக்கிய எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துவது மட்டுமன்றி சமூகத்தை சமூக நன்னெறிகளில் இருந்து விலகிச் செல்ல இடமளிக்கின்றது. குறிப்பாக பாடசாலை மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் இலகுவாக சென்றடைகின்றமை கவலைக்குரிய விடயமாக உள்ளது. பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஒரு நாட்டின் முக்கிய தூண். நாட்டின் மேம்பாட்டிற்கு வித்திடும் துறையாக விளங்கும் கல்வித்துறை பாதிக்கப்படும் போது ஒட்டுமொத்த சமூகமும் பாதிப்புக்குள்ளாகும் நிலை உருவாகின்றது. கல்வியால் மட்டுமே சமூக மாற்றத்தினை உருவாக்க முடியும். நாடளாவிய கல்வித்துறை வளர்ச்சியடைகின்ற போது நாட்டின் மேம்பாடும் முன்னோக்கி செல்கின்றதனை உலக நாடுகளின் வளர்ச்சி பாதையில் நாம் அவதானிக்க முடிகின்றது. மனிதரின் உணர்வு, சிந்தனை, பகுத்தறிவு போன்றவற்றில் மாற்றங்களை ஏற்படுத்தி மைய நரம்பு தொகுதியின் தாக்கத்தை உண்டு பண்ணும் ரசாயன பதார்த்தங்கள் போதைப் பொருட்கள் என பொதுவாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. இவற்றுள் சாராயம், மூளைத்திறன் குறைப்பு மருந்து, புகையிலை, கஞ்சா, அபின், கெரோயின், மயக்கம் ஏற்படுத்தும் மருந்துகள், மெத்தம்பெட்டமைன் போன்ற பல உள்ளடக்கம். மனிதர்கள் உட்செலுத்தும் போசாக்கு நிறைந்த உணவு வகைகளை தவிர்த்து உடலுள்ள தாக்கத்தை ஏற்படுத்தும் விடயமாக போதைப்பொருள் காணப்படுவதாக மருத்துவ அகராதியில் குறிப்பு உள்ளது. சமூகத்தில் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டிய போதைப்பொருள் பாவனை தினசரி அதிகரித்து செல்கின்றதை தவிர குறைவடைந்து செல்வதாக அறிய முடியவில்லை.
மனிதர் ஒரு சமூக பிராணி, கூடி வாழும் இயல்பு கொண்டவர்கள். தாம் வாழும் சமூகத்தில் சுற்றியுள்ள அனைத்து விடயங்களையும் ஒரு குழந்தையானது கற்றுக்கொள்கின்றது. தனி மனிதருக்கு சமூகத்தினால் வழங்கப்படுகின்ற ஒரு பயிற்சி என்றும், சமூகம் விரும்புகின்ற வழியில் ஒரு தனியரை ஆரோக்கியம் மற்றும் ஆளுமை உள்ளவராக உருவாக்குவது என்றும் சமூகவியலாளர்கள் கூறுவர். அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனை மனிதரை தவறான சமூகமயமாக்கலுக்கு உட்படுத்தும் வாய்ப்பை அதிகமாக்கியுள்ளது. இது ஆரோக்கியமற்ற சமூகத்தினையே உருவாக்கும் ஆபத்தை அதிகப்படுத்தியுள்ளது. பல்வேறு உலக நாடுகளிலும் போதைப்பொருள் தாக்கமானது வீறு கொண்டுள்ளது. போதைப்பொருள் தயாரித்தல், விற்பனை செய்தல் மற்றும் கடத்துதல் என்பன சட்டத்திற்கு புறம்பான செயலாக கருதப்படுகின்றது. எனினும் உலக நாடுகளால் இதனை முற்றாக ஒழிக்க முடிவதில்லை. இதனை சட்டரீதியற்ற ஒரு தொழிலாக மேற்கொள்ளுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகின்றன. ஆனாலும் இவற்றை கட்டுப்படுத்துவதற்கான கடுமையான சட்டங்களை பெரும்பாலான நாடுகள் கடைபிடிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐநா பொதுச்சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி ஒவ்வொரு வருடமும் ஜூன் இருபத்தி ஆறாம் திகதி போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத கடத்தல் ஒழிப்பு நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டின் United Nation Office on Drugs and Crime அறிக்கை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் உலக அளவில் சுமார் இருநூற்றி முப்பத்தி இரண்டு மில்லியன் மக்கள் போதைக்கு அடிமையாகி உள்ளனர் என்று குறிப்பிடுகின்றது. இது கடந்த பத்து ஆண்டுகளில் இருபது சதவீதமான அதிகரிப்பை குறிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உலகளாவிய ரீதியில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் மக்கள் போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளதாகவும், அதே நேரத்தில் முப்பத்தி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் போதைப்பொருள் பாவனையின் விளைவுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என போதைப்பொருள் மற்றும் குற்றம் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இவ் அறிக்கையின்படி கொரோனா தொற்று காலத்தில் உலகின் பல பகுதிகளில் கஞ்சா போதைப்பொருள் பாவனை நான்கு மடங்காக அதிகரித்ததாகவும் தெரிவித்துள்ளது. எழுபத்தி ஏழு நாடுகளில் உள்ள சுகாதார நிபுணர்களின் ஆய்வின்படி நாற்பத்தி இரண்டு சதவீதமானவர்களிடம் கஞ்சா பாவனை அதிகரித்துள்ளது. போதைப்பொருள் பாவனையின் அபாயம் குறித்த புரிதல் மிகவும் குறைவாக இருப்பது போதைப்பொருள் பாவனை விகிதங்கள் அதிகரிக்க காரணமாக அமைகிறது என்றும், இளைஞர்களை போதைப்பொருள் பாவனையில் இருந்து விடுவிப்பதற்கு கல்வி கற்பித்தல் மற்றும் பொது சுகாதாரத்தை பாதுகாத்தல் என்பவற்றின் அவசியத்தினை எடுத்துக்காட்டுவதாக நிர்வாக இயக்குனர் ஹடாவாலி தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு இடப்பட்ட காலத்தில் போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் உலக அளவில் போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கையில் மேலும் பதினோரு சதவீதம் உயர்வை காட்டும் என்றும் அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எண்பத்தி மூன்று தசம் நான்கு வீதமான இருபத்தி ஒன்பது வயதிற்கு உட்பட்டவர்களில் சுமார் பதினைந்து மில்லியன் மக்கள் சட்டவிரோத போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் இருபத்தி ரெண்டு தசம் இரண்டு மில்லியன் மக்கள் கஞ்சாவும் மூன்று தசம் அஞ்சு மில்லியன் மக்கள் கொக்கோயினும் பயன்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக மருத்துவ அறிக்கையின் புள்ளி விவரப்படி உலகில் ரெண்டு கோடி பேர் ஹெரோயின் போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையாகி உள்ளனர். உலக வல்லாதிக்க நாடான அமெரிக்காவில் பன்னிரண்டு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட பதிற்பருவத்தினர்களில் நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்கர்கள் ஏதாவது ஒரு போதைப்பொருளினை பாவித்து வருகின்றனர். Belgium, Ireland, Spain, France, Italy, Portugal மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளில் அதிகரித்த கொக்கோயின் பயன்பாடு உள்ளது. இந்தியாவில் சுமார் பதினோரு கோடி மக்கள் போதைப்பொருள் பாவனையில் சிக்கித் தவிப்பதாக அறிய முடிகின்றது. சமீப ஆண்டுகளாக ஓர் ஆபத்து மிகுந்த அடிமைப்படுத்தும் கிரைட்டஸ் மெத் எனப்படும் போதைப் பொருளை உற்பத்தி செய்யும் முக்கிய உற்பத்தியாளராக ஆப்கானிஸ்தான் வளர்ந்துள்ளது. இலங்கையின் போக்கு. இலங்கையில் போதைப் பொருட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பரவ ஆரம்பித்தது. எனினும் உள்ளக யுத்தத்திற்கு பின்பு போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்கின்ற அபாயம் ஏற்பட்டுள்ளது. சட்டவிரோத போதைப்பொருள் பாவனைக்காக தினமும் மூன்று மில்லியன் டாலர்களை இலங்கையர்கள் செலவு செய்வதாக ஆய்வொன்று குறிப்பிடுகின்றது. இலங்கையின் திறந்த பொருளாதார கொள்கை, உல்லாச பிரயாணிகளின் வருகை, மதுபான சாலைகள் மற்றும் போதைப்பொருள் விற்பனை, கடத்தல் செயற்பாடுகள் என்பவற்றை அதிகரிக்க செய்துள்ளது. இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்ட மூவாயிரம் மதுபான கடைகள் உள்ளன. இதேவேளை யுத்தத்திற்கு பின்பு வடக்கு கிழக்கில் மதுபான கடைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இலங்கையில் போதைப்பொருள் அல்லது மதுபானம் அதிகளவில் பயன்படுத்தப்படும் தரவரிசையில் யாழ்ப்பாண மாவட்டம் முதலிடத்தையும், மட்டக்களப்பு மாவட்டம் இரண்டாம் இடத்தையும், நுவரேலியா மாவட்டம் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. இந்த மாவட்டங்களில் மதுபான சாலைகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகின்றது.
அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் போதைப் பொருட்களின் பாவனை கவனம் செலுத்த வேண்டிய விதத்தில் அதிகரித்து செல்கின்றது. போதைப்பொருள் பாவனை அதிகமுள்ள நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும். வெளிநாடுகளில் உற்பத்தி செய்யப்படும் போதைப் பொருட்களை கொள்ளளவு செய்வதிலும் வெளிநாடுகளில் அவற்றை பகிர்ந்து விற்பனை செய்வதிலும் இலங்கையில் போதைப்பொருள் கடத்தற்காரர்கள் ஈடுபடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இரண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பேர் பல்வேறு வகையான போதைப் பொருட்களின் பாவனையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஹெரோயின் பாவிப்பவர்களில் அறுபதினாயிரம் இளைஞர் யுவதிகள் உள்ளடங்குவதாக ஆய்வொன்று குறிப்பிடுகின்றது. பதினைந்து வயது தொடக்கம் இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட மாணவர்கள் மத்தியில் பீடா, பான்பராக், மாவா போன்றன அதிக பாவனையில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. பதிமூன்று வயது தொடக்கம் பதினைந்து வயதிற்குட்பட்ட மாணவர்கள் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டு வருவதாக தரவுகள் கூறுகின்றன. இதேவேளை பதிமூன்று தொடக்கம் பதினைந்து வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்களில் பதினோரு சதவீதத்தினர் புகைத்தல் பழக்கத்திற்கு உள்ளாகியதாக உலக சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆண்டுதோறும் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் போதைப்பொருள் பாவனையினால் உயிரிழப்பதாக சுகாதாரத்துறையின் தரவுகள் குறிப்பிடுகின்றன. நாள் ஒன்றிற்கு நூறு பேர் மரணிப்பதாக இலங்கை மது மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதில் புகைத்தலினால் அறுபது பேர், மதுவினால் நாற்பது பேர் எனவும் குறிப்பிடுகின்றது. இலங்கையில் மதுபாவனையினால் ஏற்படுகின்ற ஈரல் கருகல் நோய் ஏற்படுத்துகின்ற மரண வீதம் ஆண்களில் நூற்றிற்கு மூன்று பேர் ஆகும். அறிக்கையின் பிரகாரம் புகைத்தலில் புதிதாக ஈடுபடுவதற்காக ஒரு நாளில் எண்பது சிறுவர்கள் முயற்சிப்பதாகவும் அறிய முடிகின்றது. நாளுக்கு நாள் போதைப்பொருள் கைப்பற்றல் சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இதில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பிரஜைகளும் அடக்கம். இலங்கையில் பதினெட்டு வயதிற்கு குறைந்த சுமார் ஒன்றரை லட்சத்தி சிறுவர்கள் போதைப் பொருளிற்கு அடிமையாகி உள்ளனர். இவர்களில் நாளொன்றுக்கு ஒரு லட்சம் வரையானோர் ஹெரோயினை தேடி அலைவதாகவும் இதில் ஆயிரத்தி ஐநூறு பேர் பெண்கள் என்றும் ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. பாடசாலை மாணவர்கள் மட்டத்தில் போதைப்பொருள் பாவனை மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்றச் செயல்கள் தொடர்பாக போலீஸ் திணைக்களத்தில் கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் மேல் மாகாணத்தில் கொழும்பு மாவட்ட பாடசாலைகளில் மாத்திரம் ரெண்டு லட்சத்தி முப்பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மாணவர்கள் ஹெரோயின், கஞ்சா, போதை மாத்திரை, போதைப்பொருள் மற்றும் மதுபானங்கள் போன்றவற்றின் பாவனைக்கு உட்படுத்துவதாக குறிப்பிடுகின்றது. ஏனைய மாவட்டத்துடன் ஒப்பிடுகையில் இத்தொகை அதிகமாகும்.
போதைப் பொருட்களின் பழக்கமானது பெரும்பாலும் ஆண்களிடம் மட்டுமே முன்னர் நிலவியிருந்தது. அண்மை காலத்தில் பெண்களிடமும் அதிகரித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட ஆயிரம் பெண்களிடம் மதுசார மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் மேற்கொண்ட ஆய்வின் மூலம் ஐம்பத்தி நாலு சதவீதமான பெண்கள் போதைப்பொருள் பாவனையால் பிரச்சனைகளை எதிர்கொள்வதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இருபத்தி ஏழு தசம் நான்கு சதவீதமான பெண்கள் அயலவர்களினாலும் இருபத்தி ஏழு சதவீதமான பெண்கள் இனந்தெரியாதவர்களினாலும் இருபது வீதமானோர் உறவினர்களாலும் பிரச்சனைகளுக்கு உள்ளாகுவதாக அந்த அறிக்கை குறிப்பிடுகின்றது. நாட்டில் நாற்பத்தி மூன்று சதவீதமான பெண்கள் உள ரீதியாக சவால்களை எதிர்கொள்வதாகவும் அவ்வறிக்கை மூலம் அறிய முடிகின்றது. வடமாகாணத்தில் ஆண்களை விட பெண்களிடமும் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து வருவதாக வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நாவண்ண வேதநாயகன் அவர்கள் அண்மையில் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முக்கிய காரணிகள். சுற்றுப்புறச் சூழல். ஒருவர் அனைத்து பழக்க வழக்கங்களையும் அவரவர் வாழுகின்ற சூழலில் இருந்தே கற்றுக்கொள்கிறார்கள். இன்றைய இளைஞர்கள் பாடசாலை சூழல், நண்பர்கள் குழாம், தொழிற்சூழல், தாம் வாழுகின்ற பிரதேச சூழல் என்பவற்றின் தாக்கத்தினால் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகின்றனர். சக நண்பர்களின் பாவனை, தூண்டுதல் என்பன ஒருவரை இவ்வாறான பழக்கத்திற்கு அடிமையாக்கும். அத்துடன் வாழுகின்ற சூழலில் போதைப் பொருட்களை பாவிப்போர் அதிகளவில் இருத்தல் மற்றும் இலகுவான கிடைப்பனவும் முக்கிய காரணிகளாகும். குடும்பச் சூழல். ஒரு குடும்பத்தில் மதுபானம் அருந்துதல், புகைத்தல் அல்லது ஏதாவது ஒரு போதைப்பொருள் பயன்படுத்துபவர்கள் இருப்பின் அக்குடும்பத்தில் உள்ள மற்ற சிறியவர்களும் இவ்வாறான பழக்கத்திற்கு நாளடைவில் உள்ளாகுவர். இதனால் பிள்ளைகள் போதைப்பொருளுக்கு அடிமையாகின்ற சந்தர்ப்பத்தில் பெற்றோரால் அதனை தண்டிக்கவோ தடுத்து நிறுத்தவோ முடியாத காரியமாகிவிடும். பிள்ளைகள் பெற்றோர்கள் உறவு பாதிப்படைவதுடன் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு, அரவணைப்பு கிடைக்காமல் போய்விடுகின்றது. கணவன் மனைவி இடையில் வன்முறைகள் உருவாகி இறுதியில் மனமுறிவு, பிரிந்து வாழல் மற்றும் விவாகரத்து பெறும் நிலைமைகளை உண்டு பண்ணுகின்றது. இது குடும்ப கட்டமைப்பு சிதைவடைந்து பெண் தலைமை குடும்பங்கள் அதிகரிப்பிற்கு வழிகோலுவதுடன் பெண்கள் அதிகம் வறுமையை எதிர்கொள்வதற்கான சங்கடமான நிலையையும் தோற்றுவிக்கின்றது. உளவியல் தாக்கம். வாழ்வின் இலக்குகளை அடைந்து கொள்ள முடியாத சந்தர்ப்பங்கள், எதிர்பார்த்தவைகள் கிடைக்காத சூழ்நிலைகள், காதல் இடைவிலகி போதல், பிரச்சனைகளை வெற்றி கொள்ள முடியாமை போன்றவற்றால் பாதிப்புறும் போது வாழ்வில் விரக்தியுற்ற நிலையை எய்துகின்றனர். இதனால் தனிமை, விரக்தி, எதிர்மறையான மனப்பாங்கினை அதிகம் கொண்டிருப்பவர்களாக மாறுகின்றனர். மேலும் யுத்தம், சுனாமி, சூறாவளி, மண் சரிவு, வெள்ளம், திடீர் விபத்துக்கள் மூலம் உடைமைகள், சொத்துக்கள், உறவுகளை பறிகொடுக்கும் நிலையால் திடீர் தனிமைப்படுத்தலுக்கு உள்ளாகின்றனர். இதனால் தனக்கு ஏற்பட்ட துன்பங்கள், வலிகள், வேதனைகள், அவமானங்கள், தோல்விகளை கடந்து செல்லும் மனப்பான்மையில் இருந்து நழுவி ஆறுதல் தரும் உபாயமாக எண்ணி மதுப்பாவனை மற்றும் போதைப் பொருட்களை நாடுகின்றனர். பொருளாதார சூழ்நிலைகள். வாழ்க்கை செலவுகளுக்கேற்ப வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியாத போது சட்டவிரோத முறையில் போதைப்பொருள் தயாரித்தல், கடத்துதல், விற்பனை செய்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட முனைகின்றனர். இவற்றுக்காக சிறுவர்கள் மற்றும் பெண்கள் பயன்படுத்தப்படுகின்றனர். இது சிறுவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை அதிகரிப்பதற்கு காரணமாக அமைகின்றது. இத்தகைய சட்டவிரோத தொழில்களின் மூலம் அதிக வருமானத்தை ஈட்டிக்கொள்ளலாம் என்று நம்புகின்றனர். நிரந்தர தொழிலின்மை, வருமானமின்மை, வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, கடன் தொல்லை, பொருட்களின் விலையேற்றம் மற்றும் கடினமான வேலைகளில் ஈடுபடல் போன்றவைகளால் அவதியுறுபவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை அதிகம் இருப்பதனை ஆய்வுகள் உறுதி செய்துள்ளது. விளைவுகள். போதைப்பொருள் பாவனை தனியொரு மனிதரின் சொந்த விடயம் அல்ல. அதன் விளைவுகள் தனி மனிதரை மட்டுமன்றி முழு சமூகத்தையும் சார்ந்தவையாக கொள்ளப்படுகின்றது. ஒரு பக்கம் அதன் சமூக விளைவுகளை ஆதாரமாக கொண்டு சமூக பிரச்சனையாக மாற்றம் பெறுகின்றது. இந்நிலையில் போதைப்பொருள் பாவனை சமூகத்திற்கு தீங்கு விளைவித்து வெவ்வேறு சமூக பிரச்சனைகளை உருவாக்குகின்றன. பெரும்பாலான போதைப்பொருள் பாவனையாளர்கள் மத்தியில் வறுமை அதிகம் இருப்பதாக ஆய்வுகள் வெளிப்படுத்துகின்றன. தமது வருமானத்தில் அதிக தொகையினை போதைப்பொருள் பெற்றுக்கொள்வதற்காகவே செலவு செய்வதனால் குடும்பத்தின் தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடிவதில்லை. இதனால் ஊட்டச்சத்து குறைபாடு, பிள்ளைகளின் கல்வி பாதிப்பு மற்றும் வறுமை நிலை அதிகரிப்பிற்கு வழிவகுக்கின்றது. குறிப்பாக குடும்பத்தில் போதைப்பொருள் பாவிப்பதற்கு பணமில்லாத தருணத்தில் வீட்டிலுள்ள விலை உயர்ந்த சொத்துக்களை விற்றல், கைமாற்றல் போன்றனவும் நிகழ்கின்றன. இவை குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி அதிகளவிலான வீட்டு வன்முறை சம்பவங்கள், குற்றச் செயல்கள் மற்றும் குடும்பங்களுக்குள்ளே உடைவுகளை அதிகரிக்கின்றது. குடும்பம் ஒரு ஆரோக்கியமான சமூக நிறுவனமாக காணப்படுகின்ற போது இவ்வாறான தாக்கங்களின் விளைவுகள் சமூக உறுதிப்பாட்டினை சீர்குலைத்து சமூக கலாசார சீரழிவுகளை ஏற்படுத்தி சமூகத்தில் குற்றச் செயல்கள் அதிகரிப்பதற்கு வழிகோலுகின்றது. நாள்தோறும் கொலை, களவு, மனித கடத்தல், வாள்வெட்டு சம்பவங்கள் அதிகரிக்கின்றன.
சமூகத்தில் பெண்கள் பாதுகாப்பின்றி நடமாட முடியாத சூழ்நிலைகள், சிறுமிகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள், துஷ்பிரயோகம், வன்புணர்வு, அவதூறான வார்த்தை பிரயோகங்கள் போன்றவைகளால் அதிகம் பாதிப்புறுகின்றனர். சொந்த உறவினர்களாலும் பெற்றோர் சகோதரர்களாலும் சிறுமிகள் மற்றும் பெண்கள் இவ்வாறான நிலைக்கு ஆளாகி வருவதாக பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. போதைப் பொருளின் பாரிய விளைவுகள் சுயத்தை இழக்கச் செய்து சமூக இழிவு நிலையை தூண்டுகின்றது. இது சமூகத்துக்குரிய பண்பாடு, விழுமியங்கள், நியமங்கள், நெறிமுறைகளை கேள்விக்குட்படுத்துகின்றது. இது தவிர புற்றுநோய்கள், சுவாச நுரையீரல், குடல்சார் நோய்கள், நரம்பு மண்டலம் படிப்படியாக செயலிழத்தல், மாரடைப்பு, ஈரல் மற்றும் கல்லீரல் கரைதல், எலும்புகள் பலவீனமடைதல் போன்ற பல்வேறு நோய்கள் ஏற்படுவதாக மருத்துவ அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. அளவுக்கு அதிகமான போதைப் பொருளை உட்கொள்வதால் பல உயிரிழப்பு சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. போதைப் பொருளின் எதிர்மறையான விளைவுகள், தாக்கங்கள் நாட்டின் அபிவிருத்தியிலும் பாதிப்பினை செலுத்தவல்லது. குறிப்பாக நாட்டின் ஊழியப்படை பதினெட்டு வயது தொடக்கம் அறுபத்தி நாலு வயதினராக உள்ளனர். இவ்வயதினர் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கினை கொண்டுள்ளனர். இவர்கள் மத்தியில் அதிகரித்து வருகின்ற போதைப்பொருள் தாக்கம் தனிநபர் வருமானம் மற்றும் மொத்த தேசிய உள்நாட்டு வருமானத்தில் குறைவிருத்தியை ஏற்படுத்தி விடுகின்றன. ஆகவே போதைப்பொருள் பாவனையில் இருந்து சமூகத்தினை பாதுகாப்பது அனைவரினதும் கடமையும் பொறுப்பும் கூட. புனர்வாழ்வு மற்றும் சிகிச்சை. இலங்கையில் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களை மீட்டெடுத்து சமூகத்துடன் மீளிணைக்கும் செயற்றிட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. புனர்வாழ்வு மற்றும் சிகிச்சை முறைகளை தேசிய ஔடதங்கள் அபாயகர கட்டுப்பாட்டு சபை, புனர்வாழ்வு மையங்கள், மறுவாழ்வு பணியகம் மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்கள் உட்பட பல நிறுவனங்கள் செயற்படுகின்றன. நாடளாவிய ரீதியில் பத்து அரச புனர்வாழ்வு மையங்களும் பதிமூன்று தனியார் புனர்வாழ்வு நிலையங்களும் செயற்பட்டு வருகின்றன. இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள் என்பதற்கிணங்க எமது சமூகம் விழிப்புணர்வுடன் செயலாற்ற வேண்டியுள்ளது. போதைப்பொருள் பாவனையாளர்களை இனங்காணுதல், சிகிச்சை வழங்குதல், புனர்வாழ்வு அளித்தல் மற்றும் சமூகத்துடன் இணைக்கும் செயற்பாடுகளில் அரச தரப்பினர் மட்டுமன்றி மக்கள் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களின் பிரச்சினைகளை ஆராய்ந்து சிறந்த தீர்வுகளை எட்டுவதுடன் சமூக மேம்பாட்டு செயற்றிட்டங்களில் உள்வாங்கப்படுவதன் மூலம் சிறுவர்கள், பெண்கள் மற்றும் இளையோர்களை பாதுகாக்க முடியும் என்பது நம்பிக்கை. நன்றி.